திருச்சி நம்பர் 1 டோல்கேட் பகுதியில் மது பிரியர்கள் அட்டகாசம், பொதுமக்கள் அவதி, நடவடிக்கை எடுப்பாரா திருச்சி மாவட்ட எஸ்பி? திருச்சி மாவட்டம் சமயபுரம் நம்பர் 1 டோல்கேட் பகுதி மிகவும் பரபரப்பாக காணப்படும் இடமாக உள்ளது. திருச்சி மாநகரத்திற்கு செல்லவும் லால்குடி, அரியலூர், முசிறி உள்ளிட்ட பகுதிகளில் இணைப்பு பகுதியாக உள்ளது. தினமும் இருசக்கர வாகனம், பள்ளி வாகனம், பேருந்துகள் என ஆயிரக்கணக்கான வாகனங்கள் இவ்வழியாக பயணிக்கின்றன. எப்பொழுதும் பரபரப்பாக காணப்படும் இப்பகுதியில் 24 மணி நேரமும் மது விற்பனை நடைபெறுவதாக கூறப்படுகிறது. பள்ளி மாணவர்கள், பொதுமக்கள் வாகனத்திற்கு காத்திருக்கும் பேருந்து நிலையம் அருகே மதுபான கடை செயல்பட்டு வருகிறது. மேலும் கடை வீதியில் மதுக்கடை இருப்பதால் மது பிரியர்கள் பொது இடங்களில் மது அருந்திவிட்டு மது போதையில் அங்கேயே படுத்து விடுகிறார்கள். மேலும் மது போதையில் அரைகுறை ஆடையுடன் விழுந்து கிடப்பதால் பொதுமக்கள், பள்ளி மாணவர்களை முகம் சுளிக்க வைக்கிறது. மேலும் பல்வேறு குற்ற சம்பவங்களில் ஈடுபடுகின்றனர். டோல்கேட் பகுதியில் 24 மணி நேரமும் காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுகின்றனர். இருப்பினும் இதுபோன்ற சம்பவம் அரங்கேறி வருகிறது. கடைவீதியில் இருக்கும் மதுக்கடை காரணமாக குற்ற சம்பவங்கள் தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. சமூக ஆர்வலர்கள் புகார் தெரிவிக்கின்றனர். இதுகுறித்து திருச்சி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் வருண்குமார் நடவடிக்கை எடுத்து பொதுமக்கள் பாதுகாப்பு ஏற்படுத்த வேண்டும் என்பதே பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்களின் கோரிக்கையாக உள்ளது. கார்கில் வீரர் மேஜர் சரவணனின் 25ஆம் ஆண்டு நினைவு நாள் திருச்சி ராயல் லயன்ஸ் சங்கம் சார்பில் மலர் தூவி மரியாதை. 1999ஆம் ஆண்டு நடைபெற்ற கார்கில் போரில் 4 எதிரிகளை நேருக்கு நேர் சண்டையிட்டு அவர்களது முகாம்களை தரைமட்டமாக்கிவிட்டு அப்போரின் வெற்றிக்கு வித்திட்டு முதல் ராணுவ வீரராக வீர மரணமடைந்த hero of Batalik major Saravanan Vir Chakra அவர்களது 25ஆம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு திருச்சி வெஸ்ட்ரி பள்ளி அருகே உள்ள அவரது நினைவகத்தில் மலர் வளையம் வைத்து மரியாதை செலுத்தி வருகின்றனர். அந்த வகையில் திருச்சி ராயல் லயன்ஸ் சங்கத்தின் சார்பில் வட்டார தலைவர் முகமது சபி தலைமையில் ஆனாக்கியா இன்ஸ்பயர் யோகா மாஸ்டர் விஜயகுமார், நிர்வாகிகள் கோவிந்தசாமி, குமார் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு கார்கில் போர் வீரர் மேஜர் சரவணன் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர்.